ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்றைக்கி புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை நான் எப்படி கும்பிட்டேன் வீட்டில் சிம்பிளாக அப்படின்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோவை வந்துட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு அது என்ன அப்படின்றது தெரியும். யாருக்காச்சும் உங்களுக்கு கெஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க, நான் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன், அந்த சேஞ்சஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையுமே மறக்காமல் கமெண்ட்ஸ் மூலிமா தெரியப்படுத்திக்கோங்க. புரட்டாசி மாதம் வந்துட்டாலே பெருமாளுக்கு பார்த்திங்கன்னா பூஜை புனஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியாக ஆகிடுவோம். அதில் பார்த்திங்கன்னா இப்போது கந்தசஷ்டி விரதமும் இருக்கிறதால இன்னுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாக போய்கிட்டு இருக்கு. 48 நாள் நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருக்கேன் கந்தசஷ்டி பூஜைக்காக. இப்போது இந்த புரட்டாசி மாதமும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களும் யாருமே பார்த்திங்கன்னா 1 மந்த் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால் என்னுடைய அன்னபூர்ணி தாயாரை பார்த்திங்கன்னா கிச்சனில் கொண்டு வந்து வச்சுருக்கேன். எப்படியும் 1 மந்த் வந்துட்டு நான்வெஜ் சமைக்க மாட்டோம். அதனால் அன்னபூர்ணி தாயாரை வந்துட்டு கிச்சனில் தான் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். முன்னாடி நாளே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பூஜை ரூம், அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். பூஜை ரூமில் வந்துட்டு மண் அகல் விளக்கு, சஷ்டி விரதத்துக்காக முருகர்கிட்ட விளக்கு மட்டுமே க்ளீன் பண்ணி வெள்ளிக்கிழமை நேற்று ஏற்றிக்கிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு மற்ற விளக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு சாமிக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணி புரட்டாசி மாதத்துக்கு பெருமாளுக்கு வந்துட்டு தளிகை போட்டு மிச்ச ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சமைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து ஒரு இடத்துல வச்சுருக்கேன் ஒன்றா. அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், சமையல் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு வந்துட்டு காலேஜ் இருக்கிறதுனால அவங்களும் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டுருக்காங்க ஒரு பக்கம். நானுமே பார்த்திங்கன்னா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல வந்து பருப்பு சாம்பார் செஞ்சுட்டேன். பருப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பால் பாயாசம் பருப்பெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். வடைக்காக பார்த்திங்கன்னா 2 பருப்பு ஊற வச்சுட்டேன். அதாவது உளுந்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கடலை பருப்பு, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு வச்சிட்ருக்கேன். இது கடைசியாக வந்துட்டு அரைச்சிட்டு நம்ம வடை சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக. பாப்பா கிளம்புறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பாயாசம் பருப்பு செஞ்சுட்டேன். என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றதுக்காக ஒரு ரவுண்ட் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் காலேஜ் கிளம்புனாங்க. நான் வந்துட்டு பொரியலுக்காக காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் சாதம் வந்து வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும் அப்படின்றதுக்காக பூஜை ரூமில் அதுக்குள்ளே சாமிக்கெல்லாம் பூ போட்டுட்டு கொஞ்சம் இருக்கிற வேலை எல்லாமே முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும் பூஜை டைமுக்கு அப்படின்றதுக்காக. அம்மனுக்கு வந்துட்டு அழகாக பூ அலங்காரம் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். என்னுடைய பையன் பார்த்திங்கன்னா இந்த பெருமாளுக்கு வந்துட்டு பூ அலங்காரம் பண்ணிகிட்ருக்கான். எப்போவுமே இவரை தான் வந்துட்டு புரட்டாசி மாதத்தில் நான் வச்சு இவருக்கு முன்னாடி தான் வந்து தளிகையெல்லாம் போட்டு சாமிக்கு விரதம் இருப்பேன். அதனால் பூ அலங்காரம் எல்லாமே பண்ணிகிட்ருக்கான் அவன் ஒரு பக்கம். நான் வந்துட்டு சஷ்டி விரதம் வந்துட்டு இன்றைக்கி 11வது நாள். அதனால் விளக்கெல்லாம் ஏற்றிக்கலாம் சாமிக்கு முன்னாடி அப்படின்றதுக்காக இந்த இடத்துல தனியாக பார்த்திங்கன்னா பூ அலங்காரம்லாம் ரெடி பண்ணிவிட்டு நெய் விளக்கெல்லாம் ஏற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். நல்லபடியாக 11வது நாள் வந்துட்டு கந்த சஷ்டி விரதத்துக்காக விளக்கேற்றிட்டுருக்கேன். அதுவுமே போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்றைக்கி வரைக்குமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு தடையுமே இல்லாமல் என்னுடைய மகா கந்த சஷ்டி விரதத்துக்கு டெய்லியுமே விளக்கு ஏற்றிக்கிட்டு என்னுடைய பூஜை வந்துட்டு நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கேன். தமிழ் மாதத்துலேயே ஆறாவதாக இருக்கிற மாதம்தான் புரட்டாசி மாதம். மிகவுமே தெய்வீக தன்மை நிறைந்த மாதம். பகவான் விஷ்ணுக்கு உகந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் வந்தாலே ஒவ்வொரு பூஜையுமே கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்துலேயுமே சில நாட்கள் வந்துட்டு விரத நாட்களாக இருக்கும். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா சனி விரதம், நவராத்திரி விரதம், அதுக்கப்புறம் கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விரதத்துமே பார்த்திங்கன்னா திருவிழா போல் ஒவ்வொன்றா கோலாகலமாக போய்கிட்டு இருக்கும். எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய நிறைவான பூஜைகள் எல்லாமே திருப்தியாக இந்த மாதத்தில் பண்ணுவாங்க. நானும் பார்த்திங்கன்னா 48 நாள் கந்த சஷ்டி விரதம், இப்போ புரட்டாசி மாதத்துக்காக பெருமாளுடைய வழிபாடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூஜையுமே பார்த்திங்கன்னா டெய்லியுமே இந்த மாதிரி இந்த மாதம் ஃபுல்லாகவே போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த முதல் சனிக்கிழமையை நிறைய பேர் நம்ம ஊர் பக்கம் நமக்கு இந்த புரட்டாசி மாதம் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த வந்துட்டு முதல் வாரமே பார்த்திங்கன்னா சாமிக்கு தளிகை போட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்சு அமாவாசையில் விழுந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் செய்கிறதுக்கு வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க. அது ஏன்னு தான் எனக்குமே இது வரைக்கும் தெரியாது. நிறைய பேர் வந்துட்டு முதல் வாரம் கும்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா மூணாவது வாரம், இல்லைன்னா அஞ்சாவது வாரம் இருந்தால் அஞ்சாவது வாரம் கும்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த முதல் வாரமே நிறைய பேர் சாமி கும்பிட்டாங்க, பெருமாளுடைய வழிபாடு புரட்டாசி மாதம். நானுமே முதல் வாரமே வந்துட்டு கும்பிடலாம் அப்படின்றதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாமிக்கு வந்துட்டு பூ அலங்காரம் எல்லாமே என்னுடைய பையன் பண்ணி முடிச்சிட்டான். பூஜை ரூம்லேயுமே வச்சு ஒவ்வொரு வேலையை வந்துட்டு நானுமே ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கிச்சனில் எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. சமையல் வேலை, அதாச்சும் வடை மட்டும்தான் வந்துட்டு எடுக்கணும் எண்ணெயில் பொரித்து. அதனால் அதையுமே மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு கிச்சனில் இருக்கிற சாமான் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் அதுக்காகவே டைம் ஒதுக்க வேண்டியிருக்கு. இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிச்சுன்னா நெக்ஸ்ட் வந்துட்டு இலை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் டைம். அதனால் கடகடன்னு இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே கையோட முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வடையுமே பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டேன். உளுந்து வடை, கார வடை, பாயாசம் செஞ்சேன். அதுக்கப்புறம் பருப்பு, பீன்ஸ் பொரியல் செஞ்சேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் சாம்பார், சாதம், ரசம் இருக்குது. அதனால் இன்றைக்கி நான் ரசம் வைக்கலை. சமையல் வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. கிச்சன்லேயுமே க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பூஜை ரூம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அலங்காரம் இருக்குது, அதெல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பெருமாளுடைய விளக்கை வந்து வச்சு நெய் போட்டு திரியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அழகாக இருக்கார் பெருமாள். என்னுடைய பையன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்கானே சொல்லணும். வெளியில் வந்துட்டு துளசி மாடத்துக்கிட்ட பூஜை எல்லாமே முடிச்சிட்டேன். முதல்ல வந்துட்டு வெளியிலே முடிப்பேன், அந்த வேலையெல்லாமே முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கு இலை போடணும். சமைச்சது எல்லாமே சாமிக்கு இலையில வச்சு பரிமாறிட்டேன். எல்லா விளக்குமே ஏற்றி முடிச்சுட்டு தேங்காய் எல்லாமே உடச்சி தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டேன். ஏன்னா என்னால் வந்துட்டு ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்க முடியல இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு சின்ன ஒர்க் இருக்குது வீட்டில், அதனால் ஆளுங்க வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக என்னால் கம்ப்ளீட்டாக வீடியோ எடுக்க முடியல. இதெல்லாம் சாமிக்கு படைச்சதுக்கு அப்புறமா தான் எடுக்க முடிஞ்சது. இல்லைனா நான் வந்துட்டு எந்த மாதிரி படைப்பேன் அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக போடுவேன். எனக்கு பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு பூ அலங்காரம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா பொறுமையாக உக்காந்து திருப்தியாக பண்ணி அவன் வந்துட்டு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் எதனா இருந்தாலுமே அதை க்ளீனாக பண்ணுவான். அதனால் பொறுமையாக உக்காந்து பண்ணது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்திருக்கு. இன்றைக்கி என்னுடைய பையன் பண்ண ஒரு உருப்படியான விஷயம் அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு வேலையுமே பூஜை டைமில் கரெக்டாக பண்ண மாட்டான். இன்றைக்கி அக்கா இல்லாததால் அவன் வந்துட்டு எல்லா வேலையுமே கரெக்டாக பண்ணி கொடுத்தான் கூட இருந்து. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டாங்க. ஒரு சின்ன வேலை அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த கேட் ரிப்பேர் ஒர்க்குக்கு தான் வந்திருந்தாங்க. சுத்தமாக வந்துட்டு டோர் திறக்கவே முடியாது, அதுக்காக தான் ஆளுங்க வந்திருந்தாங்க. டோர் தனியாக எடுத்துட்டு வீலெல்லாம் சேஞ்ச் பண்ணி இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வருஷமாக இழுத்துட்டே இருந்துச்சு. ஏதாச்சும் ஒரு ஒர்க் பெண்டிங் இருக்குது இல்லையா வீட்டில், அது எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவும் பார்த்திங்கன்னா காலேஜ்லேருந்து வந்தாச்சு. அவங்களுமே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வந்ததுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்லான்னு நினச்சேன். ஏன்னா யமகண்டம் ஸ்டார்ட் ஆகிடும் 1:30 to 3. அதனால் நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டாங்க. நானுமே அவங்க கூட உட்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட ஆரம்பித்தேன். சாயங்காலமாக பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்துட்டு கோயில் பக்கத்துலேயே இருக்கிறதால அந்த பிரச்சனையே இல்லை, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நடந்து போயிட்டு வந்துடலாம். சரி ஈவினிங்காக போகலாம் அப்படின்றதுக்காக பூஜை வேலையெல்லாம் திருப்தியாக முடித்தேன். இந்த முதல் வாரமே பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாம் பூஜை முடிஞ்சதுமே ஏதோ ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி சந்தோஷமாக இருக்குது. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், என்னுடைய இந்த வீடியோவில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்றத யார் கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருந்தால் மறக்காமல் என்னுடைய கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. என்னுடைய பூஜை ரூமில் பர்டிகுலராக நான் சொல்ல போகிறேன், அதனால் ஒரு சின்ன க்ளூ கொடுத்துருக்கேன். என்னுடைய பூஜை ரூமில் தான் அந்த சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸுமே தெரியப்படுத்துங்க. அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரம் Sandhya Lokesh.